கோவையில் தொழில்கள் நசிந்து வருவதை வேடிக்கை பார்க்கும் முதல்வர் ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும் என்றும் கொங்கு மண்டலம் அவரை மன்னிக்காது என்றும் பாஜக எம்எல்ஏ Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார். அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு சென்னை திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலின் GST குறித்த தொழில் முனைவோரின் நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்தவரை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கையாண்ட விதம் வெட்கப்பட வேண்டிய ஒன்று என கூறியதை மேற்கோள் காட்டியுள்ள வானதி, கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தின் தொழில்கள் நசிந்து வருவதை அறிந்து அதை காப்பாற்றவே நிர்மலா சீதாராமன் கோவை வந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அவரது முயற்சிகளுக்கு திமுக அரசு எந்த விதத்திலும் உதவி செய்யவில்லை என்றும், நேர்மாறாக பிரச்சனையை திசை திருப்பி மத்திய நிதியமைச்சர் செய்த நல்ல செயல்களை மக்களிடமிருந்து மறைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சிப்பதாகவும், திமுக அரசின் அபரிமிதமான மின் கட்டண உயர்வாலும் சொத்து வரி பதிவு கட்டண உயர்வாலும் 30% குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்றும் அறிக்கையில் காட்டமாக தெரிவித்துள்ளார். இவற்றை கருத்தில் கொண்டு கோவையின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் மத்திய நிதியமைச்சருடன் தொழில் முனைவோர்கள் நேரடியாக சந்திக்கும் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்ததாகவும், தொழில் முனைவோர்கள் ஒவ்வொருவரும் தெரிவித்த கோரிக்கைகள் ஆலோசனைகளை நிர்மலா சீதாராமன் பொறுமையுடன் கேட்டு பதிலளித்ததாகவும் தெரிவித்துள்ள வானதி, இந்நிகழ்ச்சி பெரும் வெற்றி பெற்றதை பொறுத்து கொள்ள முடியாமல் அப்போது நடந்த சாதாரண நிகழ்வை பெரிதாக்கி அரசியல் ஆதாயம் தேட திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் முயற்சித்து வருவதாகவும் கூறியுள்ளார்.